வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இங்கே வந்து பெரும்பாலும் பயிரிடுறாங்க. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் பார்ட்ரு, அந்த மத்திய பிரதேச பார்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு தான். இது பார்த்திங்கன்னா துவரம் பருப்போட அதிகமாக அங்கே தான் விளைச்சல் இந்த வருஷம் பண்ணியிருக்காங்க. இது ஏன் இந்த வீடியோ போட்டேன்னா, நான் ஒரு மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் பருப்பு ஐட்டத்தில்னா உளுத்தம்பருப்பு வந்து கரெக்டான ஒரு பிஸ்னஸ்ஸு. அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காது. மிஷினரி, அதுக்கப்புறம் அங்கேருந்து பொருள் எடுத்துன்னு வந்து மேல் தோல் நீக்கிட்டு அப்படியே வந்து சேல் பண்ண வேண்டியது தான். இது மாதிரி யாராச்சும் நான் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன், உளுத்தம்பருப்பை வந்து மதிப்பு கூட்டி நான் வியாபாரம் பண்ண போகிறேன், அல்லது ஒரு அதாவது எப்படி சொல்கிறது, தரம் உயர்த்தி நான் வந்து ஒரு கம்பெனி மாதிரி வைக்க போகிறேன்னா எங்களுக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்களே வந்து பொருள் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றோம். உளுத்தம்பருப்பு ராவாக எடுத்துன்னு வந்து கொடுப்போம். நீங்கள் தோல் நீக்கி கொடுத்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இல்லை கமிஷன் பேஸில் நாங்கள் பண்ணுறோன்னாலும் ஓகே தான். இல்லை நாங்களே வந்து மார்க்கெட்டிங் பண்ணி கொடுத்துட்றோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பருப்பாகவும் எடுத்து பண்ணலாம், இல்லை உங்களால் விற்க முடியலன்னா நாங்களே மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம். ஸோ 12ஆம் மாதம் வந்து இதோட சீசன் வந்து ஃபுல்லாக வந்து அந்த அந்த டைமில் ராவாக வரும் உளுத்தம் பருப்பு. நாங்கள் எடுத்தும் கொடுக்குறோம், உங்களுக்கு சேல் பண்ணியும் கொடுக்குறோம். இதில் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, நான் எதுனா வீட்டிலேருந்து தொழில் பண்ண போகிறேன் அப்படின்றவங்க, மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறேன்றவங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் ஒரு அறுவடை இருக்குது, மார்ச் மாதம் ஒரு அறுவடை இருக்குது. ஸோ முன்கூட்டியே எடுத்து வச்சு நம்ம ரெடி பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் தள்ளணும். அதேமாதிரி மார்ச் மாதம் இது ரெடி பண்ணி ஒரு 2 மாதம் கழித்து மார்க்கெட்டில் தள்ள வேண்டியதாக இருக்கும். இது வந்து ஒன்லி பருப்பு ஐட்டம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் செட் ஆகும், மற்றவங்களுக்கு செட் ஆகாது. உளுத்தம் பருப்பு நான் பண்ண போகிறேன் அப்படின்னா 12ஆம் மாதத்துக்குள்ளே இந்த சீசனுக்குள்ளே ப்ரிப்பேர் ஆகிட்டு இப்போ பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். இதில் விருப்பம் இருக்கவங்க மட்டும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள்.